ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எத்தனையோ விளக்குகள் பார்த்துருப்போம். மண்ணால் ஆன அகல் விளக்குகள், அப்புறம் பித்தளை, ஐம்பொன், வெள்ளியில் குத்து விளக்குகள், சர விளக்குகள்லாம். இங்கே பாருங்கள், இது கல்லால் ஆன குத்து விளக்கு, சர விளக்குன்னு சொல்லலாம். அதுலேயே குழி குழியாக இருக்குது. நம்ம திரியை போட்டு எண்ணெய் விட்டு ஏற்றலாம், இல்லை அகல் வச்சும் ஏற்றலாம். பாருங்க, 7 அடி 8 அடிக்கு இருக்குது. அப்படியே பர்மனெண்ட்டாக ஃபிட்டாக இருக்குது கருங்கல்லால் அது. இது எந்த கோயிலில் இருக்குன்னாக்க திருவலஞ்சுழி கோயிலில் இருக்குங்க. இது 6 விளக்குகள் இருக்குது. இந்த சைடு 3, அந்த சைடு 3, இது மாதிரி 6 விளக்குகள் இருக்குதுங்க சர விளக்கு. இது மாதிரி குருவாயூர் கோவிலில் தான் இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும். இங்கே பாருங்கள், உயரமான பித்தளையாலான சர விளக்குகள். இது வந்து கருங்கல் பலகணி, கருங்கல்லையே செய்யப்பட்ட ஜன்னல்.